வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் நிறைய மொத்த லேண்டு மற்றும் பிளாட்டுகள் விற்பனை சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் பக்கத்தில் உள்ள பாத்திமா நகரில் என்ஹெச் ரோட்டு மேலேயே பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து திருச்சியில் பஞ்சப்பூர் பக்கமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, அதுவும் வந்து என்ஹெச்ல இருந்து ஒன்று என் ஒன்று என்ஹெச் ரோட்டு மேலேயே இருக்கணும், அல்லது என்ஹெச்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும், அது மாதிரியான லேஅவுட்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க. உங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஒரு பத்து நாள் அல்ல இருபது நாளில் கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இல்லை என்கிட்ட அமௌண்ட் இல்லை, ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் தான் நான் பண்ண முடியும், மிச்சத்தை நான் வந்து பேங்க் லோன் போட்டு தான் நான் கட்டணும், ஆனால் என்கிட்ட ஐடியா இருக்குது, ஆனால் இப்போக்கி வாங்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டு பேங்க் லோனை போட்டு கூட நீங்கள் வந்து மாதம் மாதம் இஎம்ஐயில் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கட்டலாம். அது மாதிரியான ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சி பஞ்சப்பூரை மையமாக வைத்து திருச்சி மாநகராட்சியின் எல்லை பகுதியை வந்து விரிவாக்கம் செய்ய இருக்கிறாங்க. அதுல ரெண்டு முக்கியமான பகுதியில வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாகவும் மாற்ற இருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான பகுதி பஞ்சப்பூருக்கும் விராலிமலைக்கும் இடைப்பட்ட பகுதி. இந்த பகுதி முழுவதுமே வந்து பார்த்தோம்னா, அதாவது மதுரை பைபாஸ் அமைந்துள்ள விராலிமலை வரைக்குமே, திருச்சி பஞ்சப்பூர்ல இருந்து விராலிமலை வரையிலும் உள்ள மொத்த பகுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக மாறவிருக்கிறது. அதுல பாத்திமா நகர் வந்து என்ஹெச் ரோட்டு மேலேயே அமைந்துள்ள பகுதி, நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு பகுதி இந்த பாத்திமா நகர் பகுதி. இந்த பாத்திமா நகர்ல என்ஹெச் ரோட்டு மேலேயே அமைந்துள்ளது தான் நம்மளோட லேஅவுட்டு. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஐந்து நிமிட பயண தூரத்துல என்ஹெச் ரோட்டு மேலேயே டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலுடன் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த லேஅவுட்டு. நம்மளோட லேஅவுட்ல வந்து பாத்தீங்கன்னா சாலை அமைப்புகள், தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக அகலமாக குவாலிட்டியோட குறைஞ்சது ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு டேமேஜ் ஆகாத அளவுக்கு அந்த சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியோட மிக அருமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு லேஅவுட் வந்து அமைக்கும் போது பொது இடம்னு தனியாக ஒதுக்கணும். அதுபோல் நம்மளோட லேஅவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா பொது இடம் வந்து தனித்தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கும். இரண்டு இடம் மூன்று இடங்கள் வந்து தனித்தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு. குழந்தைகள் விளையாடுவதற்காக தனியாக ஒரு பார்க் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அப்புறம் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவங்க வந்து காலை நேரம் மற்றும் மாலை நேரங்களில் ஓய்வெடுக்கக்கூடிய வகையில் அந்த பார்க் வந்து மிக அருமையாக அமைக்கப்பட்டிருக்கும். அதுபோல் ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அல்லது ஒரு சின்னதாக நம்ம ஃபேமிலியில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு தனியாக ஒரு இடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும்.
நீங்கள் திருச்சியில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா உடனே நம்ம சைட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் லோக்கலில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நேரடியாக நீங்கள் வந்து நம்ம சைட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிளாட்டை விரும்புறீங்க, நீங்கள் வந்து எந்த ஃபேஸில் விரும்புறீங்க, எந்த சைஸில் விரும்புறீங்க அப்படிங்கிறது எல்லாமே நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வெளியூர்கள்லையோ அல்லது வெளிநாட்டிலேயோ இருக்கிறீங்க, திருச்சியில் வந்து நமக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்ம வந்து இப்போயே புக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பினாலும் உடனே நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்க, என்ன மாதிரியான பட்ஜெட்டில் நீங்கள் விரும்புறீங்க, அது எல்லாமே நீங்கள் WhatsAppல நீங்கள் வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாமே, நம்மளோட லேஅவுட் காப்பி எல்லாமே உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்போம். ரொம்ப வேகமாக புக்கிங் நடந்துட்டு இருக்கு. நாம வந்து இப்போ எந்தெந்த பிளாட் வந்து அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணி உங்களுக்கு வந்து லேஅவுட்டை வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எந்த பிளாட்டை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிளாட்டை வந்து உங்களோட ஃபேமிலியில் யாரெல்லாம் இப்போ யார் ஊரில் இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு டைம் அந்த பிளாட்டை வந்து பார்த்துட்டு ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டை அவங்க கையிலேயே கொடுத்து நீங்கள் வந்து பே பண்ண சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நேரடியாக பத்திரப்பதிவுக்கு வரலாம். இல்லை நீங்கள் யார் பேரில் பத்திரம் பண்ண சொல்கிறீங்களோ அப்படியும் பண்ணலாம். அதனால என்ன ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உடனே நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி விரும்புறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட லேஅவுட்டில் எந்தெந்த சைஸில் பிளாட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். குறைஞ்சது வந்து பார்த்தோன்னா அறநூறு சதுரடியில் வந்து ஆரம்பமாகுது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிகள் வரைக்கும் பிளாட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து ஃப்ரண்டில், அதாவது என்ஹெச் ரோடு ஸ்பேஸில் விரும்புகிறீங்களா அல்லது ரோடு ஸ்பேஸில் இருந்து ஒரு பத்து பிளாட்டு தள்ளி விரும்புகிறோம் அல்லது ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி கூட விரும்புகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலையும் வந்து ஃப்ரண்டில் ஒரு விலை இருக்கும், பின்னாடி ஒரு விலை இருக்கும், கார்னர் பிளாட்டுக்கு ஒரு விலை இருக்கும். அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அல்லது வந்து லேஅவுட் காப்பியை வாங்கி பார்த்துட்டு நமக்கு எந்த பிளாட்டு தேவை, அதோட விலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதனால் நீங்கள் நம்மளோட லேஅவுட்டில் வந்து கன்ஃபார்மாக இப்போ வந்து ஒரு பிளாட்டை புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த லேஅவுட்டோட அமைப்புகள் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டீங்க. வீடியோ பார்த்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இந்த லேஅவுட்டில் ஒரு பிளாட்டு புக் பண்ணுங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா திருச்சியில் இந்த மாதிரி குவாலிட்டியாக ஒரு லேஅவுட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளோட லேஅவுட் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். வெளிநாடுகளில் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் போன்ற நாடுகளில் ஒரு குடியிருப்பு பகுதி வந்து அது வந்து வில்லா ஹவுஸ் அமைய உள்ள பகுதியாக இருக்கலாம், இல்லை அப்பார்ட்மெண்ட்டை கட்டக்கூடிய அந்த பகுதிகள்லாம் பாருங்கள். அந்த குடியிருப்பு பகுதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை பார்க்கும்போதே நம்ம வந்து இந்த பகுதியில் நமக்கு ஒரு வீடு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆசைப்படுவோம். அந்த அளவுக்கு அந்த குடியிருப்பு பகுதிகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதே போல தான் நம்ம திருச்சியில் இந்த பாத்திமா நகரில் இந்த பகுதி வந்து மிக அழகாக ஒரு குடியிருப்பு பகுதியாக வடிவமைக்கப்பட்டு வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குடியிருப்பு பகுதியாக மாறவிருக்கிறது. நம்மளோட சைட்டில் எந்த சைட்டில் நீங்கள் வந்து பிளாட்டு வந்து புக் பண்ணாலும் அந்த பிளாட்டுக்கான தொகை வந்து நீங்கள் வந்து உடனே முழுசாக வந்து நம்ம வந்து செலுத்தி ஒரு ப இருபது இருபது நாள் அல்லது முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் பத்திரம் பண்ணிக்க முடியும்னா பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு பாதி அமௌண்ட்டு தான் இருக்குது, இல்லை ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும், மிச்சத்தை வந்து நான் மாத தவணையில் செலுத்துறேன் அப்படின்னாலும் நம்ம வந்து அது மாதிரியும் செலுத்தலாம். ஏன்னா பேங்க் லோனை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு பேங்க்குக்கு வந்து நம்ம மாதம் மாதம் கட்டலாம். நீங்கள் ஏற்கனவே பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, அந்த பேங்க்லேயே கூட நீங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை வேறு பேங்க்கில் எனக்கு பண்ணி தரணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில், ஐசி ஐசிஐசிஐயில், ஹெச்டிஎஃப்சியில் இப்படி ஒரு நாலஞ்சு பேங்க் வந்து நமக்கு வந்து நம்மளோட சைட்டுக்கு வந்து லோன் கொடுக்கறதுக்கு தயாரில் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பிளாட்டை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஐடியா பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவை உங்களோட நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் திருச்சியில் வந்து இது மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதனால இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் அண்ட் WhatsApp குரூப்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.